ஹலோ, நமஸ்காரம். இன்றைக்கி Madipakkam Sundari Mami கிச்சனில் ஒரு வித்தியாசமாக ஒரு டிஃபன் தான் பண்ண போகிறோம். நான் வந்து கோதுமையில் தான் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். இந்த டிஃபன் ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பிட்டேன்னாக்கா. இது வந்து டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. கோதுமை போட்டு பண்ணுறதுனால எப்பவும் தினம் அரிசி இட்லி தோசைன்னு ஒரே மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக பண்ணி கொடுக்கலாம். குழந்தைகளும் ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு நல்ல பசியோடு வர டயத்துக்கு இதை மாதிரி பண்ணி கொடுத்தோம்னாக்கா ஆசையாக சாப்பிடும் குழந்தைகளும். அதில் நிறைய ஹெல்த்தியாகவும் இருக்கும் குழந்தைகளுக்கு. வாங்க இப்போ எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த கோதுமை சாஃப்ட் பன் தோசை பண்ணுறதுக்கு ஒரு டம்ளரால் ஒரு டம்ளர் கோதுமை எடுத்துட்டுருக்கேன். அதே டம்ளரில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு புழுங்கல் அரிசி, கால் டம்ளர் அளவுக்கு பச்சரிசி ரெண்டையும் போட்டுட்டு அதுலேயே கோதுமையோடையே போட்டு நல்லா களைஞ்சிட்டு ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊறணும். அப்போ தான் கோதுமை ஊறும். அடுத்ததாக ஒரு குழி கரண்டியில் ஒரு கரண்டி துவரம்பருப்பு, ஒரு கரண்டி கடலைப்பருப்பு ரெண்டையும் போட்டு ஒரு பாத்திரத்தில் தனியாக ஊற வச்சுக்கணும். ரெண்டு பருப்பும் சேர்த்து அரை டம்ளர் வர அளவுக்கு ஊற வச்சுக்கணும். இப்போ அது கூடயே ஒரு 4-5 காஞ்ச மிளகாயை அந்த தண்ணியிலே போட்டுடலாம், பருப்பு ஊற வச்ச தண்ணியிலேயே. இப்போ ஊறின கோதுமையையும் அரிசியையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம பருப்போடு ஊற வச்சுருக்கிற காஞ்ச மிளகாயும் அதிலேயே போட்டுட்டு கொஞ்சமாக உப்பையும் போட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தையும் அதிலேயே போட்டுட்டு அந்த கோதுமையோடையே போட்டு மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டியதுதான். நான் கொஞ்சமாக ஊற வச்சுருக்கேங்கிறதுனால 4 மிளகா போட்டிருக்கேன். அவாவா எவ்வளோ ஊற வைக்கிறாலோ அதுக்கு தகுந்த மாதிரி காரம் சேர்த்துக்கோங்க. உப்பும் அதே போல் சேர்த்துக்கோங்க. முதல்ல ஒரு சுற்று சுற்றிட்டு கொஞ்சம் நொர நொரன்னு அரைச்சதுக்கப்புறமா கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியை விட்டுட்டு இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கணும். ரொம்ப வழவழன்னு வேண்டாம், ஓரளவு கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு நம்ம ஊற வச்சுருக்கிற பருப்பையும் அதே மாதிரி இந்த மிக்சியிலே போட்டு கொஞ்சமாக தண்ணியை விட்டுட்டு அதையும் அதே மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாகவே தான் அரைச்சிக்கணும். ரெண்டையுமே நம்ம அடைக்கெல்லாம் அரைக்கிற அளவோட கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கலாம், ரொம்ப வழவழன்னு அரைக்க வேண்டாம். இப்போ ரெண்டு மாவையும் ஒன்றா கலந்துட்டு உப்பு போருமான்னு இந்த ஸ்டேஜில் பார்த்து போட்டுக்கோங்க. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மிக்சி ஜாரில் தண்ணியை விட்டுட்டு அதையும் நல்லா அலம்பிட்டு அந்த மாவோடையே கலந்து வச்சிடலாம். கலந்துட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு மீடியம் சைஸ் கேரட் எடுத்து துருவி வச்சுட்டு ஒரு பெரிய வெங்காயத்தையும் பொடி பொடியாக நறுக்கி வச்சுட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாத்தையுமே பொடி பொடியாக நறுக்கிட்டு ஒரு இன்ச்சு அளவுக்கு இஞ்சியை துருவி வச்சுக்கணும். இப்போ ஒரு வாணலில் எண்ணெயை விட்டுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகை போட்டுட்டு கடுகு வெடித்ததும் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு ரெண்டையும் போட்டுட்டு உளுத்தம்பருப்பு செவந்ததுக்கப்புறமா நம்ம துருவி வச்சுருக்கிற இஞ்சி அதை போட்டுட்டு அதுவும் கொஞ்சம் ஒரு நிமிஷம் வதக்கினதும் வெங்காயத்தையும் நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் போட்டு அதோடைய நல்லா வதக்கணும். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு. இதிலே 2 பொடியாக நறுக்கின பச்சை மிளகாயும் சேர்த்து போட்டு வதக்கலாம். எங்களுக்கு காரம் அவ்வளோ வேண்டாங்கிறதுனால நான் போடலை. உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும் பச்சை மிளகாய் வாசனையாக. ஒரு 2 நிமிஷம் வதங்கினா தான் பச்சை வாசனை போக வெங்காயம் நல்லா இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம துருவி வச்சுருக்கிற கேரட்டையும் அதிலேயே போட்டுடலாம். கேரட்டை போட்டுட்டு ரொம்ப நேரம் வதக்கணுங்கிறது இல்லை, சும்மா ஒரு நிமிஷம் ஒரு பெரட்டை பெரட்டிட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை நறுக்கி வச்சுருக்கிறதையும் அதில் போட்டுட்டு ஒரு வதக்க வதக்கிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அந்த இலுப்பு சட்டி சூட்லேயே அந்த கொத்தமல்லி கருவேப்பிலையெல்லாம் வதங்கிடும். இப்போ நம்ம நல்லா வதக்கி வச்சுருக்கிற இந்த கேரட்டு இந்த கலவையை எடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாவில் போட்டுட வேண்டியது. போட்டு நல்லா கலந்துட்டு அதில் மாவில் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். அதை கலந்து வச்சுட்டு அப்படியே இருக்கட்டும் ஒரு பக்கம். இப்போ நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு ஒரு வாணலியை அடுப்பில் போட்டுட்டு வாணலி சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை விட்டுட்டு, சமையல் எண்ணெய் தான் விட்டுன்ருக்கேன். விட்டுட்டு நம்ம இந்த கலந்த மாவுலேருந்து ஒரு கரண்டி குழிக்கரண்டியால் ஒரு கரண்டி மாவு எடுத்து அந்த இலுப்பு சட்டியில் விட்டுடணும். விட்டுட்டு லைட்டாக பரத்தி விடணும். ரொம்ப மெல்லிசாக இருக்காமல் கொஞ்சம் தடியாக ஊத்தப்பம் அளவுக்கு பண்ணி விடணும். பண்ணிவிட்டு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுட்டோம்னாக்க ஒரு 2 நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தோன்னா அது மேலாக வெந்தது தெரியும். கலர் சேஞ்ச் ஆகிருக்கும் அந்த மாவு. ஓரங்கள் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் செவந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த பன் தோசையை திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை எடுத்து நாலா பக்கமும் விட்டுட்டோம்னாக்க, சுற்றி வர விட்டோம்னாக்க இன்னும் செவக்க நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. ரெண்டு சைடும் இந்த அளவுக்கு செவக்க விடணும். நீங்கள் வேணால் இன்னும் கொஞ்சம் கூட எண்ணெய் விட்டுக்கலாம். நான் கொஞ்சம் கம்மியாக தான் விடுவேங்கிறதுனால விட்டுருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் கூட விட்டால் இன்னும் நல்லா மொர மொரன்னு சூப்பராக இருக்கும். இதை எடுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். இதே போல் எல்லா மாவையும் நீங்கள் வாத்து எடுத்துக்க வேண்டியது தான். இது வந்து நடுவில் அப்படியே சாஃப்டாக ஓரம்லாம் மொர மொரன்னு சூப்பராக இருக்கும் இந்த பன் தோசை. சாப்பிட்றதுக்கும் ஹெவியாக இல்லாமல், அடை சாப்பிட்டோன்னா நம்மளுக்கு வந்து ஹெவியாக, இது வந்து கோதுமையில் பண்ணுறதுனால அவ்வளோவா ஹெவியாகவும் இல்லை, சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக வெஜிடபிள்ஸ்லாம் இருக்கிறதுனால ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே சமயம் ஃபைபரும் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் இது மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்போவும் ஒரே இட்லி தோசைன்னா போர் அடிக்கும். இதே மாதிரி ஒரு நாள் பண்ணுறதே கொஞ்சம் சேஞ்சாக இருக்கும் நம்மளுக்கும். இது வந்து தேங்காய் சட்னி, கொத்தமல்லி சட்னி, தக்காளி சட்னி எதோட வேணால் தொட்டுன்னு சாப்பிட்லாம். வெல்லம் மிளகா பொடியும் சூப்பராக இருக்கும். சாம்பாரே சூப்பராக இருந்தது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, thank you for வாட்சிங்.